ராத்திரி 2:45 மணி அளவில் எனக்கு என் ஃப்ரெண்டுகிட்ட ஒரு வாட்ஸ்அப் ஃபோன் வந்தது. அதில் வந்து என் பையனுக்கு உடம்பு சரியில்லை, உடனே எனக்கு ரூபா அனுப்புங்க அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு ஜிபேயில் அனுப்புறது பார்த்தா அதுக்கு ட்ரை பண்ணி போகல. உடனே அவன் வந்து என்னுடைய இந்த நம்பருக்கு டிரான்சாக்ஷன் இதில் போட்டு ஓடிபி கேட்டால் நான் ஓடிபி கொடுத்துட்டோம். ஒரு 3 தடவை கேட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதே இதை வச்சுட்டு என்கிட்ட இருந்து ஒரு 6 லட்ச ரூபாயை வந்து அவங்க எடுத்துட்டாங்க. இதில் எனக்கு ரொம்ப பெரிய இதுன்னா அந்த ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் மேலே அவன் அவன் ஃப்ரெண்டு எல்லாம் நாங்கள் இருக்கிற மாதிரியே ஒரு ஃபோட்டோ அதை வச்சு கொடுத்ததுனால தான் நாங்கள் அன்றைக்கி ராத்திரி நாங்கள் ஏமாந்தோம். இமிடியேட்டாக வந்து அடுத்த நாளைக்கு இன்னொரு ஃப்ரெண்ட்டை கேட்கும்போது தான் இது ஒரு ஃப்ளாப்புன்னு தெரிஞ்ச உடனே நாங்கள் இங்கே வந்து 109 வந்து கம்ப்ளைண்ட் பண்ணோம். இமிடியேட்டாக ஆக்ஷன்லாம் அவங்க எடுத்து ஒரு அளவுக்கு ஒரு அமௌண்ட் 2.5 வரையும் எங்களுக்கு பிடிச்சி கொடுத்தாங்க. எனக்கு கிடைச்ச அனுபவத்தில் ஒரே ஒரு இது எல்லாருக்கும் சொல்லிக்க வேணும்னா, இரவு நேரத்தில் இதே மாதிரி வந்து உடம்பு சரியில்லை இதெல்லாம் சொல்லி ஃபோன் பண்ணி ஓடிபி எதுன்னு கேட்டிங்கன்னா யாருக்கும் கொடுக்காதுங்க. இது மேக்சிமம் பார்த்தீங்கன்னா ராத்திரி ரொம்ப வயசானவங்களை அவங்க கியூர் பண்ணியே இதை வந்து அவங்க பண்ணுற மாதிரி தெரியுது. ரெண்டாவது, வாட்ஸ்அப்பில் வேற நம்பர் இருந்தால் கட்டாயம் அனுப்பக்கூடாது. ஏன்னா அவங்க வந்து அவங்க ஃபோட்டோவை அதில் ஸ்டேட்டஸில் வச்சு நமக்கு வந்து அதை வச்சு ஏமாத்துறாங்க. எது வந்தாலும் யாரும் ஓடிபியும் கொடுக்காங்க. அவங்க திருப்பி திருப்பி பேங்க்லையும் சொல்றாங்க, போலீஸ் டிபார்ட்மெண்ட்டும் சொல்றாங்க. அது வந்தால் யாருமே ஓடிபி எதுவும் கொடுக்காம இருந்தால் இந்த மாதிரி தப்புகளை நம்மளே தடுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும்.